டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை அமைச்சர் Udhayanidhi Stalin பங்கேற்று அழை சந்தித்திருக்கிறார். கேல் இந்தியா போட்டிக்கான அழைப்பாக இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். அவரோடு பேசலாம். சுசித்ரா, அமைச்சர் Udhayanidhi Stalin பிரதமரை சந்தித்திருக்கிறார். எவ்வளவு நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றது, விவரங்கள் என்ன?
ஜனவரி பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் கேலோ இந்தியாவினுடைய விளையாட்டுப் போட்டிகளானது நடைபெற உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்த போட்டிகள் என்பது இந்த முறை தமிழ்நாட்டில் நடைபெறும் நிலையில் அதனுடைய நிறைவு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை தற்பொழுது நேரடியாக பிரதமரை சந்தித்து அமைச்சர் Udhayanidhi Stalin முன்வைத்திருக்கிறார். அதற்கான அந்த விளையாட்டு போட்டிகளுக்கான அழைப்புதலையும் அவர் நேரில் வழங்கி பிரதமரை அந்த விழாவில் பங்கேற்பதற்கு பங்கேற்று தலைமை தாங்குவதற்கான ஒரு அழைப்புதலை அவர் தற்பொழுது வழங்கியிருக்கிறார். அவருடன் செயலர்கள் அதுல்யா மிஸ்ரா மற்றும் மேக்நாத் ரெட்டி ஆகிய இரண்டு பேரும் இந்த சந்திப்பின் பொழுது பிரதமர் இல்லத்தில் நடைபெற்று வரும் இந்த சந்திப்பில் தற்பொழுது அவருடன் பேசி வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த கேலோ இந்தியாவிற்கான ஒரு அதாவது நிகழ்ச்சி நிரல் மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய வெள்ள பாதிப்பு தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளையும் இந்த சந்திப்பின் பொழுது Udhayanidhi Stalin அவர்கள் பிரதமர் மோடியிடம் முன்வைத்து வருவது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக தற்பொழுது அதாவது சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள் நடைபெற்ற ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் தொடர்பான அந்த நிதிகள் என்பது உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் வெள்ள சேதத்தை உடனடியாக சரிபடு செய்வதற்கு இந்த நிதிகளினுடைய அவசியம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்ற ஒரு கோரிக்கையும் ஆகிய இரண்டு கோரிக்கைகளையும் தான் இந்த சந்திப்பின் பொழுது அவர்கள் ஆலோசிக்க வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஐந்து மணிக்கு பிரதமருடைய இல்லத்தில் மிக முக்கியமாக டெல்லியில் உள்ள லோக் கல்யாண் மார்க் சாலையில் அமைந்திருக்கும் பிரதமர் இல்லத்தில் இந்த ஆலோசனை சந்திப்பானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு முக்கிய அம்சங்கள் என்பது இந்த சந்திப்பின் பொழுது ஆலோசிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் முதல் முக்கியமாகத்தான் இந்த வெள்ள பாதிப்புகளுடைய நிவாரணம் என்பது வலியுறுத்தப்படும் என்ற ஒரு கருத்தையும் அவர் சற்று நேரத்திற்கு முன்பதாக தமிழ்நாடு இல்லத்திலிருந்து கிளம்பிய பொழுதும் அவர் கூறி சென்றது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும்.
சந்திப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம் சுசித்ரா.